அருட் arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு நிறைவான ஆண்மநேய பெருமக்களை vallalar தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது மகாதேவ மாலையிலே நாற்பதாவது பாடல், நாற்பதாவது அதை சிந்திப்போம். பாடல முதல்ல பார்த்துட்டு அப்புறம் பொருள் விளக்கத்துக்கு போகலாம்னு நினைக்கிறேன். சரி, பாடல். சொல்லொழிய பொருளொழிய கரணமலாம் சோர்ந்தொழிய உணர்வொழிய துளங்கா நின்ற அல்லொழிய பகலொழிய நடுவே நின்ற ஆனந்த அனுபவமே அதீத வாழ்வே நெல்லொழிய பதர்கொள்வார் போல இன்ப நிறைவொழிய குறைகொள் மதனறியோர் நெஞ்ச கல்லொழிய மெய்யடியார் இதயமெல்லாம் கலந்து கலந்து இனிக்கின்ற கருணை தேவே என்பது பாடல். இந்த பாடலில சில நிலைகளை அருமையாக சுட்டுகிறார். என்ன நிலையிலே ஐயா பயணிக்கிறார்கள் என்பதை காட்டுவதற்கு சான்றான ஒரு பாடல் இந்த பாடல். இப்ப பார்ப்போம் என்னென்ன அதுல இருக்குன்னு பார்ப்போம். சொல்லொழிய பொருளொழிய கரணமலாம் சோர்ந்தொழிய அப்படின்னு சொல்றார். சொல்லொழிய அந்த கருத்து, சொல் பொருள் எல்லாம் கடந்து, மனம் கடந்து, வாக்கு காயம் புத்தி சித்தி அகங்காரம் இவை எல்லாவற்றையும் கடந்து அப்படின்னு தான் போறார். இந்த கரணமலாம்ங்கிறதுக்கு மனம் புத்தி சித்தி அகங்காரம் அந்த கரணங்களும் புறக்கரணங்களும் அந்த கரணங்கள் இவை இரண்டுமே கடந்து கடந்த நிலைதான் இறைவனுடைய காணும். அதனாலதான் ஒண்ணு ஒன்னா சொல்லிட்டு வர்றாங்க. இந்த சொற்பொருள் எண்ணங்களை எல்லாம் கடந்து மனம் வாக்கு காயம் எல்லாவற்றையும் புத்தி சித்தி அகங்காரம் இவையெல்லாமும் கடந்து, அதான் சொல்லொழிய பொருளொழிய கரணமலாம் சோர்ந்தொழிய. கரணம் என்பது புறக்கரணம், அந்த கரணம். இந்த அந்த கரணம்ங்கிறது மனம் புத்தி சித்தி மனம், அந்த மனதோடு கூடி விளங்குகின்ற பொறிப்புலன் அதெல்லாம். அதனால இது கரணமெல்லாம் அப்படின்னு சேர்த்து ஒரே அடியா அடிச்சுட்டாங்க. இவை எல்லாமும் சேர்ந்து ஒழிய அவையெல்லாமும் கடந்து அறிய முடியாமல் நிற்க உணர்வொழிய துளங்கா நின்ற, அந்த உணர்வும் கடந்து விடுகிறது. உணர்வு கடந்து நிற்கின்ற நிலையிலேதான் இறைவன் பயணிக்கிறார், இருக்கிறார். அதனால உணர்வும் கடந்து இவைகளெல்லாம் இறைவனை அனுபவிக்கும் பொழுது அந்த உணர்வு நிலையும் அற்று விடுகிறது, அதுவும் அடங்கி நிற்கிறது. ஆகையினால உணர்வு உணர்வொழிய துலங்கா நின்ற அல்லொழிய பகலொழிய, இந்த துலங்கா நின்றன விளங்கி கொண்டிருக்கின்ற, இவைகளிலெல்லாம் கடந்து விளங்கி கொண்டிருக்கின்ற இறைவா, நீ அல்லொழிய பகலொழிய நடுவே நின்ற ஆனந்தம் அப்படின்னு சொல்ற. இந்த அல்லொழிய பகலொழிய நடுவே நின்றங்கிறதுக்கு கேவலாதி நிலை, சகலாதி நிலை, இவை இரண்டும் கடந்த சுத்த நிலை, கேவலாவஸ்த நிலை, சகலாவஸ்த நிலை, இவை இரண்டிற்கும் நடுநிலையில் நிற்கின்ற சுத்தாவஸ்த நிலையை நிலையிലേക്ക് மேல் நின்று ஆனந்த அனுபவமாய் இருக்கின்ற பெருமானே என்று பெரியவர்கள் உரை செய்கிறார்கள். எனக்கு எப்படி உரப்பட்டதுன்னா, இந்த பகலும் இரவும் அற்ற வெளியிலே வெளியிலே நீ ஆனந்த அனுபவமாக இருக்கின்றாய் என்று என் மனதுல உரப்பட்டது. அதனால நீங்க எந்த உரையை வேணும்னாலும் எடுத்துங்க. எனக்கு உரை இப்படிப்பட்டதற்கு காரணம் என்னன்னா, அவர் ஒரு பாடல்ல பாடுறாரு, வெண்ணிலவு பாடல்ல பரும பாடும் பொழுது என்ன சொல்றாரு, ராப்பகல் இல்லா விடத்து வெண்ணிலாவே அங்கு நானும் வர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே அப்படின்னு பேசுவார். இந்த இரவு பகல் இல்லாத இடம் வெளி. இந்த பூமியில இருக்கும் பொழுதுதான் இரவும் பகலும். ஆனா இந்த பூமிக்கு மேலே அந்த வெளிக்கு போயிட்டா அங்கே எப்பொழுதும் ஒரே நிலைதான், இரவும் இல்லை பகலும் இல்லை. இரவு இருந்தா தானே பகல்னு சொல்றது, அது ஒரே எப்பொழுதும் உள்ள ஒரே நிலை. அதனால அங்கு வரங்கிற ஆஹ் அந்த சும்மா இருக்கும் சுகம் பா அந்த பாடலிலேயும் வெளிக்குள் வெளிகடந்து அப்படின்னு தான் அந்த பாடல்லையும் சொல்றாங்க. ஆகையினாலே அந்த வெளிக்குள் இரவு பகலற்ற நிலையிலே அந்த அறியாமை இருளும் அறிவு ஒளியும் கடந்து அதீதமாக இருக்கின்ற இன்பப் பெருமானே அதீத வாழ்வே என்று பொருள் கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஆகையினாலே நீங்கள் எப்படி வேண்டும்னாலும் அந்த பொருளை வச்சுக்கிடுங்க. கேவலாதி அவஸ்தை, சகலாதி அவஸ்தை, இவை இரண்டுக்கும் நடுவே இருக்கின்ற சுத்த அவஸ்தையிலே மேல் விளங்குகின்ற அந்த ஆனந்த அனுபவம் என்றும் வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப நான் சொன்னது மாதிரி இந்த நிலைகளிலே, இந்த இரவு பகலற்ற நிலையிலே வெளியிலே நின்று விளங்கும் அந்த ஆனந்த பொருள் என்றும் பொருள் கொள்ளலாம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆகினால இந்த அளவில ஒரு நிலையை கொடுத்துட்டு அடுத்த நாளடியில வேற கொண்டு போறாங்க. அது என்ன கொண்டு போறாங்கன்னா, ஒரு நெல் வயல்ல நெல் விளைஞ்சிருக்கு. அந்த விளைந்த நெல்லிலே விளைவித்தவன் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், நல்ல நெற்க நெல்லை எடுத்துக்கொண்டு அந்த நெல்லிலே முற்றாமல் இருக்கும் கருக்காய் என்று சொல்லுவார்கள், பதர் என்று சொல்வார்கள். அது அரிசி இல்லாம வெறுமனே இருக்கும். அந்த பதர்களும் இருக்கும். நெல் விளையும் பொழுது நல்ல மணிகளும் இருக்கும். இப்ப விளைவித்தவன் நல்ல மணிகளை அறுவடை செய்து எடுக்காமல் அதையெல்லாம் அங்கேயே விட்டுட்டு பதரை எடுத்துக்கிட்டு வந்தா எப்படி? அது மாதிரிதான் இந்த மத நெறியவர்கள், இந்த மத வழியிலே வருகின்றவர்கள், மதத்தையே பற்றி பிடித்து கொண்டு அதற்கு மேல் சிந்திக்காமல் இருப்பவர்கள் இப்படி எல்லாம் பதரை எடுத்துக்கிட்டு வர்றவங்க ஐயா. எவ்வளவு நாசுக்கா ஆழமா அந்த சமயவாதிகளை, சமய நெறிகளை கடக்கிறார்னு பாருங்க. அந்த அதை அப்படியே எவ்வளவு அழகா கடக்கிறார்னு பாருங்க. அவர்கள் எல்லாம் இந்த மத நெறியவர்கள் பதர் கொள்பவர்கள். அவர்கள் நெல்லை விட்டுட்டு வந்துருவாங்க. ஏன்னா மேல் பூச்சாக எதை சொல்லப்பட்டிருக்கிறதோ, எந்த காரணத்திற்காக அந்த காரியத்தை நிறுவப்பட்டிருக்கிறதோ அந்த காரணத்தை விட்டுட்டு அந்த வெளிப்படையாக பொய்யாக நிலவப்பட்ட காரணத்தையே புடிச்சுக்கிட்டு கல்லாய் இறுகி போகிறது மனம் அவர்களுக்கு. அதனாலதான் குறைகொள் மத நெறியோர், அவங்க குறையதான் எடுத்துக்கிடுவாங்க, நிறைய எடுத்துக்க மாட்டாங்க. மத நெறியோர் அவங்க நெஞ்ச கல்லொழிய, அவர்களுடைய நெஞ்சம் கல்லாகி விட்டது. இறைவனே, அந்த கல் ஒழிந்து உண்மையை சிந்திக்க வர வேண்டும் அப்பா, அதற்கு நீ அருள் புரிய வேண்டும் என்று விண்ணப்பிப்பது போல சொல்றாங்க. அதான் நெஞ்ச கல்லொழிய மெய்யடியார் இதயமால். அதுக்கு மேல அடுத்து போறாங்க. அப்ப பொய்யடியாரை காட்டி விட்டார்கள், இப்ப மெய்யடியாருக்கு போறாங்க. ஏன்னா அது எல்லாம் பொய், அதனால பொய்யடியார்னு சொல்லலையே தவிர அவர்கள் பொய்யடியார். அப்ப மெய்யடியாருக்கு போகும் பொழுது மெய்யடியாருக்கு எப்படின்னு சொல்றார். மெய்யடியார் இதயமெல்லாம் கலந்து கலந்து இனிக்கின்ற கருணை தேவே. ஆனால் மெய்யடியவர்களை நீ கலந்து கலந்து இனிக்க செய்கின்றாய், இனிக்க.
அடியார்கள் என்பது சன்மார்க்க அடியார்கள். அவர்கள் இதயமெல்லாம் இதயமெல்லாம் கலந்துன்னு ஏன் சொன்னார்னா, இந்த உடம்பு பூராவும் அந்த உணர்வையும் உயிரையும் இட்டு செல்வதற்கு ஆஹ் காரணமாக இருப்பது இதயம். ஆகையினாலதான் இந்த இதயமெல்லாம்னு சொன்னார். அங்கே கலந்து கருணையை கொடுத்தால் அது உடம்பு பூரா போய் ஆன்மாவிலையும் போய் அடையும் இல்லை. அதனால இந்த இதயமெல்லாம் கனிந்து கனிந்து இனிக்கின்ற கடவுள் கருணை தேவே என்று கருணையை அளிக்கக்கூடிய தேவனி arutperunjothi ஆண்டவன் என்று அந்த பாடலை நிறைவு செய்கிறார்கள். ஆகையினால இப்ப நான் திரண்ட கருத்தை ஒரு முறை சொல்றேன். சொல் பொருள் எல்லாம் கடந்து மனம் வாக்கு காயம் புத்தி சித்தி அகங்காரம் இவைகளை எல்லாவற்றையும் கடந்து சோர்ந்து போக உணர்வற்று நிற்க அதன் மேற்பொருளாகிய இறைவன் இரவு பகல் இருள் ஒளி அறியாமை அறிவு என்ற இரண்டையும் கடந்து நடுநாயகமாக ஆனந்த அனுபவமாக அதன் அதீதமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் இறைவன். வாழ்ந்து அந்த அதீத வாழ்வாக விளங்குகின்ற இறைவனே, நீ நெல்லை விட்டு பதர்களை எடுத்துக்கொள்வது போல இன்ப நிறை இன்ப நிறைவை பற்றாதவர்கள், இந்த நெல்லை விட்டு பதர்களை எடுத்துக்கொள்வது போல இன்ப நிறைவை பற்றாதவர்கள் குறைவுடைய மத நெறியவர்கள், மத நெறியை கடைபிடிப்பவர்கள். அவர்களுடைய நெஞ்சக்கல், இந்த கல் நெஞ்சம் கரைய வேண்டும் என்றும், எல்லாம் மெய்யடியார்கள் எல்லாம் ஒன்று என்று அறிந்து உயிர்களுக்கு இன்பம் செய்பவர்கள், எல்லாம் ஒன்று என்று பேதமில்லாது உயிர்களுக்கு இன்பம் செய்வதே தவமாக கொண்டு வாழும் மெய்யடியார்கள் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மெய்யடியாருக்கு இலக்கணம் என்னன்னா, எல்லாம் ஒன்றென்று அறிந்து உயிர்களுக்கு இன்பம் செய்வதே தவமாக கொண்டு வாழும் வாழ்பவர்கள் மெய்யடியார்கள். அவர்கள் இதயத்திலே எல்லாம் நீ கலந்து கலந்து இனிமை அளித்து கருணை வெள்ளத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற தேவனே என்று arutperunjothi ஆண்டவரே என்று நிறைவு செய்கிறார். அதுதான் அந்த முதல் கருத்து. இந்த பாடல் நமக்கு குறிப்பா உணர்த்துறத ஒரு வரியில எடுத்துக்கிட்டோம்னா என்ன செய்யலாம்னா, இந்த மெய்யடியவர்கள் உள்ளத்திலே கலந்து கலந்து இன்பம் அளிக்கும் கருணை தேவன் இங்கு காட்டப்பட்டு, அதையெல்லாம் விட்டுருவோம். இந்த மெய்யடியவர்களுக்கு இந்த இதயத்திலே கலந்து கலந்து இன்பத்தை கொடுப்பான் இறைவன் என்பதை இந்த பாடல் நமக்கு சுட்டுகிறது. ஆகையினால இப்ப இந்த பாடலை படிச்சு நிறைவு செய்வோம். பாடலை படிக்கிறோம் ஒரு முறை. இந்த கருத்தை மனதிலே வைத்து பாடலை கவனிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சொல்லொழிய பொருளொழிய கரணமலாம் சோர்ந்தொழிய உணர்வொழிய துளங்கா நின்ற அல்லொழிய பகலொழிய. அல் என்றால் இரவு, அல்லொழிய பகலொழிய நடுவே நின்ற ஆனந்த அனுபவமே அதீத வாழ்வே. அதற்கு மேலான வாழ்வு அதீத வாழ்வே. நெல்லொழிய பதர்கொள்வார் போல இன்ப நிறைவொழிய குறைகொள் மதனறியோர் நெஞ்ச கல்லொழிய மெய்யடியார் இதயமலாம் கலந்து கலந்து இனிக்கின்ற கருணை தேவே என்று நிறைவு செய்கிறார்கள். இதனுடைய பொருளை உணர்ந்து இன்புற வேண்டி அன்புடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.